வண்ண மீன்கள் வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு பீச் ரோடு மகேஷ் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம். குமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வீட்டில் எப்படி ஆடு மாடுகளை வந்து செல்ல பிராணிகளாக வளர்க்குறாங்களோ அதே மாதிரி வண்ண மீன்களும் வளர்ப்புல வந்து ஆர்வம் எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது நீங்கள் வண்ண மீன்கள் வளர்த்து ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறீங்க, இந்த மீன்களை வந்து விற்பனையும் பண்ணிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டோம். உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம். மீனை பற்றி சொல்ல போனால் வண்ண மீன் வளர்ப்பு ஒரு சிறந்த பொழுதுபோக்கும் சிறந்த வருவாய் தருமான தொழிலாக உள்ளது. அறிய வேண்டியது தண்ணி நமக்கு நீர்வளம் நிறைய உள்ள இடங்களில் ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம்.
அதாவது இந்த வண்ண மீன் வளர்க்குறது எப்படிப்பட்ட இடங்கள்ல வளர்க்கணும், அந்த கால சூழ்நிலை முக்கியமாக, அதில் எல்லா இடங்கள்லையும் வளர்க்க முடியுமா சார்?
கண்டிப்பாக கால சூழ்நிலை நமக்கு ரொம்ப உகந்ததாக உள்ளனா நமக்கு நீர்வளம் நிறைய உள்ள இடங்கள்ல வளர்க்கலாம். நீரின் கார அமிலத்தன்மை வந்து 7 to 7.5 என்ற அளவில் இருந்துன்னா நமக்கு ரொம்ப நல்லது. மற்றும் நமக்கு காற்றோட்டமான உள்ள இடங்களில் நம்ம நிறைய வளர்த்தோம்னா பிராணவாயு தண்ணியில் கலந்து மீன்களுக்கு நல்ல உகந்த இதாக ஆகிவிடும். மேலும் நம்மளுடைய வளர்ப்புன்னு தண்ணி மாற்றக்கூடிய அளவு பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் 4 நாளைக்கு ஒருக்கா தண்ணி மாற்றி கொடுத்தா நல்லது. சிமெண்ட்டு தொட்டிகளாக வளர்த்தால் அந்த மீன்கள் ரொம்ப சீக்கிரம் வளரும். நமக்கு வந்து அலங்காரத்துக்கு கண்ணாடி தொட்டியில் வச்சுக்கலாம். மீன் உற்பத்தி பண்ணது எல்லாமே நமக்கு சிமெண்ட் தொட்டி. சிமெண்ட் தொட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி நீளம், ஒரு 2 அடி வீதி, ஆழம் வந்து ஒரு 1.5 அடி 1 அடி ஆழம் இருந்தால் போதும். ஏன்னா அடிக்கடி தண்ணி மாற்றுறதுனால நமக்கு ரொம்ப ஆழமாக வச்சுருந்தோம்னா நமக்கு தண்ணி மாற்ற செலவு ரொம்ப ஆயிரும். இப்போ உள்ள கூலியில் ஆளுகளை பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி மாற்ற செலவு ரொம்ப ஜாஸ்தியாகும்.
அதாவது மீன்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய ரகம் இருக்குது. கப்பீஸ் இருக்குது, கோல்டு ஃபிஷ் இருக்குது, அப்புறமா வந்து பேர் சொல்ல முடியாத அளவில் நிறைய ஏகப்பட்ட மீன்களை வந்து சமீபத்தில் நாம் வந்து இப்போ நடைமுறையில் புது புது ரகங்களை வந்து அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போது என்ன மாதிரியான ரக மீன்கள் எல்லாம் நாம் இப்போ வளர்த்துட்டு இருக்கீங்க?
தற்பொழுது நிறைய பேர் கப்பீஸ் என்க மீன் இனத்துக்கு வந்திருக்காங்க. கப்பிலே 30 ரூபாயிலிருந்து 1000 1500 ரூபா உள்ள வகை இனங்கள் இருக்கிறது. கப்பி மீன் வந்து ஈஸியாக குட்டி போட்டு இனப்பெருக்கம் பண்ணக்கூடிய ஒரு மீன். இதே நம்ம நிறைய பேர் ஆரம்ப நிலையில் உள்ளவங்க இதை ரொம்ப ஈஸியாக பராமரிக்கலாம். மற்றும் அரவணா, அரோஃபைமா மற்றும் பலவிதமான மீன்கள் உள்ளன. அரவணா இருக்குது, ஃப்ளவர்ஹான்லாம் ரொம்ப அழகான மீன்கள். அரோஃபைமாலாம் கொஞ்சம் விலை கொண்ட மீன். பிறகு ரெட் டெயில் டைகர் ஷார்க்கு, இந்த மாதிரி நிறைய இனங்கள் இருக்கிறது. அவங்கவுங்க விருப்பத்தக்கன அவங்கவுங்க இனங்களை தேர்வு செய்திருக்கலாம். கம்மியான விலைக்கு வேணும்னா கம்மியான இனங்களை தேர்வு செய்யலாம். விலை கொண்ட இனங்கள் வேணும்னா விலை கொண்ட இனங்களை சேர்ந்துக்கலாம். தேர்வு செய்து அவரவருக்கு விருப்பமும் அவருடைய வாய்ப்பும் தான்.
எத்தனை வருஷமாக அந்த வண்ண மீன்களை வந்து வளர்த்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் 1982லேருந்து இந்த வண்ண மீன் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் முதல்ல ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த இடங்கள் சூழ்நிலை தூத்துக்குடி மீன்வள கல்லூரியில் போய் நிறைய ப்ரொஃபஸர் அவரிட போய் நிறைய அனுபவங்களை பெற்று கொண்டு வந்து வண்ண மீனை வளர்க்க முடிந்தது. இப்பொழுது நாங்கள் ஓரளவுக்கு ஒரு 70-75% அதில் நாங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கோம். நிறைய பேருக்கு எங்கள் பண்ணையில் வந்து பார்த்து சென்று இதிலே அனுபவம் பெற்று சென்றிருக்கிறார்கள். இதை வந்து ஒரு பொழுதுபோக்காகவும் செய்யலாம், நமக்கு காசுக்காகவும் செய்யலாம். ரெண்டு வழியிலையும் நம்ம இது பண்ணலாம். ஆனால் நம்ம இது உயிருள்ள என்னன்னால நம்ம அந்த அதனுடைய முதலாளிமாரு டெய்லி அந்த அந்த மீன்களை பார்க்கணும்.
அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நம்ம மனுஷங்களை கவனிக்கிற மாதிரி அது ஏன்னா உயிருள்ளது பொழுதுபோக்குக்காக வளர்க்குறதை தாண்டி அதை வந்து தினந்தோறும் நல்லா வந்து பராமரிக்கணும், நல்லா சுத்தம் பண்ணணும் அந்த தொட்டிகளை. அடிப்படையில் ஒரு மீன் வளர்க்க ஆரம்பிக்கும் போது நிறைய பிரச்சனைகளை எல்லாம் சந்திச்சேன் அப்படின்னு சொன்னீங்க. என்னென்ன சிரமங்களெல்லாம் சந்திச்சீங்க சார்?
முதலாவது ஆரம்ப நிலையில் நமக்கு இந்த மாதிரி இது மீன்கள் நிறைய இந்த மாதிரி அலங்கார மீன்கள் வளர்க்கும் போது நம்மளுடைய முதுகெலும்பாக பின்னாடி நமக்கு உறுதுணையாக கண்டிப்பாக இருக்கணும். இப்போது உறுதுணையாக என்னுடைய மனைவி இருக்காங்க. முதல் இடத்துல அந்த மனைவியை வாரக்கு முன்னாடி ரொம்ப வேலையாட்களால் ரொம்ப அனுபவம் குறைந்த வேலையாட்களால் ரொம்ப சிரமம் சந்திக்க நிலைமை இருந்து நம்ம தண்ணி மாற்றும் போது நிறைய மீன்கள் வெளியே போயிடும். சில மீன்களுக்கு பைப் வச்சு அதை மேலே காயத்தை ஏற்படுத்திடுவாங்க. அதுக்கெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம பார்த்து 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 தண்ணி எப்படி மாற்றணும் எல்லாம் அவங்களுக்கு ஒரு சொல்லி சொல்லி கொடுத்து அப்படி ரொம்ப நோய்கள் தன்மை இல்லாமல் கொண்டு வந்துட்டோம். இப்போவும் நாங்கள் நோய் வந்தால் அதுக்கு தக்கன எங்களுக்கு இப்போ என்ன செய்யணும் எதை செய்யணும் எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியாதனால ஓரளவுக்கு நாங்கள் வந்து மருந்து இட்டு அதை காப்பாற்றி விடுவோம்.
வண்ண மீன்கள் வளர்க்கும் போது இப்போ சமீபத்தில் என்னென்ன ரக மீன்கள் வந்து மக்கள் மத்தியில் அதிகமாக பிரபலமாக இருக்குது, விரும்பி வாங்குறாங்க? சில பேர் வந்து சென்னையிலேருந்துலாம் வரவழைச்சி கடைகளில் வச்சு விற்பனை கூட பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம ஊர்களில் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி உற்பத்தி பண்ணி விற்கிற அளவுக்கான ஸ்டெபிலிட்டி இல்லாமல் ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்க முடியுது. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. நம்ம நாகர்கோவில் குமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் உயிர் உள்ள உணவுகள், இந்த மீன்களுக்கு உயிர் உள்ள உணவுகள் ரொம்ப மிக மிக முக்கியம். அதாவது daphnia, moina, rotifer, artemia, tubifex worms இதெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம். இது நம்ம குமரி மாவட்டத்தில் வந்து அரிதாக தான் கிடைக்கிது. ஏன்னா எல்லா குளங்கள்லையும் நீர்நிலைகள்லையும் மீன்கள் இருக்குது. கட்லா, ரோகு அந்த மாதிரி பெரிய பெரிய மீன்கள் வந்து இதை அந்த உயிர் உணவுகளை எல்லாம் சாப்பிட்டு அதுகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னையில் கூவம் ஆத்தங்கரையில் இதுக்குன்னே தனியாக நபர்கள் இருக்காங்க. கடை கடையாக டிவி பிக்ஸ் வாம்ஸ் கொடுத்துருவாங்க, கொத்துப்புழு கொடுத்துருவாங்க, மொயினாவை சப்ளை கொடுக்காங்க. அதனால் அவங்களுக்கு பண்ணையாளர்கள், அங்குள்ள பண்ணையாளர்களுக்கு மீன் உற்பத்தி வந்து ரொம்ப எளிதாக இருக்கிறது. நமக்கு ரொம்ப சிரமம். நமக்கு வந்து உயிர் உணவு கிடைக்காதனால நம்ம நம் நாட்டே தயாரிக்கக்கூடிய உணவுகளை போடணும். ஃபார் எக்ஸாம்பிள் சாமியா போடலாம், கடலை புண்ணாக்கு போடலாம், சோயா புண்ணாக்கு போடலாம். இந்த மாதிரி நம்ம நாட்டே உணவு உற்பத்தி பண்ணி போடும்போது உயிர் உணவு சாப்பிடுற மாதிரி அந்த மீன்களுக்கு அவ்வளவு ஈஸியாக நிறைய உற்பத்தி பண்ண முடியாது, கம்மியாக தான் பண்ண முடியும். ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் நிறைய உயிர் உணவுகள் கிடைக்கிறதுனால அவங்களுக்கு அந்த உற்பத்தி நிலைமை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறது.
இதுதான் அங்கேயும் இங்கேயும் இருக்கிற வித்தியாசங்கள். சரிங்க சார். அதாவது நீங்கள் சொல்கிறீங்க இப்போது சென்னையில் வந்து உயிர் உணவுகள், அதாவது மீன்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ரகத்துக்கு வந்து இப்போ சாதா நம்ம கொடுக்கக்கூடிய ஃபுட்டு, ஃபிஷ் ஃபுட்டு அப்படின்னு சொல்லக்கூடியதையும் தாண்டி உயிர் உணவுகள் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்க.
ஃபைட்டர் அந்த மாதிரி மீன்களுக்கெல்லாம் மெயினாக உயிர் உணவு இருந்தால் ரொம்ப ஜாஸ்தியாக அது நல்ல கலராக சைஸ் அழகாக வரும், கலர் அழகாக வரும், ஈஸியாக அது வந்து முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கக்கூடியது. நெஸ்ட்டு மேலே பபுள் நெஸ்ட்டும்பாங்க. ஃபைட்டரை பொறுத்த வரைக்கும் தண்ணி அந்த மட்டத்தில் வந்து அழகாக ஆணானது கூடு கட்டி வச்சு பெண்ணை மீனை அரவணைத்து கொண்டு போய் அதில் முட்டை இட்டு அந்த முட்டையிலேருந்து நிறைய குஞ்சு நூற்றுக்கணக்காக குஞ்சு வரும். அப்போ இதுக்கு நம்ம உயிர் உணவாக ரோட்டிஃபரு, மொயினா, டாஃபினியா இந்த மாதிரி உணவு கொடுத்தாதான் அந்த குட்டிகள் 100க்கு 100 பொரிக்கும். நம்மளாட்டு உள்ள உயிர் உணவுகளை உற்பத்தி பண்ணலாம். ஆனால் இயற்கையாக கிடைக்காம நமக்கு கிலோ கணக்காக கிடைக்காது. குடிப்பானா ஒரு 50 கிராம் 100 கிராம் கிடைக்கும். இது நம்ம மீன்களுக்கு இந்த உணவுக்கு பத்தாது. அப்போ நம்ம செயற்கை உணவுக்கு போகும்போது மீன்களுடைய குட்டிகளுடைய இறப்பு விகிதம் ஜாஸ்தி இருக்கும்.
அதாவது நீங்கள் சொல்கிறீங்களே சார், இப்போது ஃபைட்டர் மீனை பொறுத்த வரைக்கும் நான் கூட வளர்த்துருக்கேன். அப்போ வளர்க்கும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி பபுள்ஸ் வரும், அதுலேருந்து ஏகப்பட்ட குஞ்சுகள் வரும். ஆனால் கடைசியில் பார்த்தா ஒரே ஒரு குஞ்சு தான் மிஞ்சம். அது எதனால சார்? அதெல்லாம் நீங்கள் எப்படி கண்காணித்து அதை வந்து இது பண்ணுறீங்க?
இது நல்ல கேள்வி நீங்கள் கேட்டது. நம்ம பிறந்து 3 நாள் வரைக்கும் அதுகளுக்கு உணவு கொடுக்க தேவையில்லை. 3 நாளைக்கு பிறகு நம்ம அந்த உயிர் உணவு 3ஆம் நாளில் அந்த உயிர் உணவாகிய ரோட்டி போடும்பாங்க, பொடி நைஸு, நம்ம டாஃபினியாவில் நைஸுன்பாங்க, வலையில் விட்டு கழிஞ்சி வரதை நைஸும்பாங்க. அந்த நைஸான ஐட்டத்தை விட்டாதான் மொதல் அன்னையிலேருந்தே நம்ம அந்த உயிர் உணவு நிறைய கொடுத்தாதான் நமக்கு அந்த எல்லா 100க்கு 100 நமக்கு வந்து வெற்றியாக அமையும். இல்லைன்னா நம்ம இப்போ இங்கே கிடைக்காட்ட பட்சத்தில் நம்ம வந்து கோழி முட்டையை வேக வச்சு அதுக்கு மஞ்சக்கருவை நல்லா வேக வச்சு மஞ்சக்கருவை கிளி மாதிரி கட்டி துணியில் கட்டி லைட்டாக துளி துளிச்சு கொடுக்கணும். அது நமக்கு ஒரு 50% இல்லை 60% தான் நமக்கு சர்வே ரேட்டு கிடைக்கும். உயிரினம் கொடுத்தா 100க்கு 100 கிடைக்கும். இதுதான் இது முக்கியமான இது பாயிண்ட்டு.
உயிர் உணவுகள் அப்படின்னு சொல்கிறீங்களே சார், அது வந்து நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் என்னென்ன உயிர் உணவுகள்லாம் கொடுக்கலாம் சார்?
நம்ம ஊரில் சில கோயில் குளங்கள் இருக்குது, அதில் பச்சை தண்ணி இருக்கும், அதாவது குளோர்லா தண்ணிம்பாங்க, பச்சை கலரில் இருக்கும் பார்த்தா. அதில் நம்ம காலத்தை 5 மணி 5:15 மணி சூரிய ஒளி வாரக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெள்ளி மாதிரி வெட்டிக்கிட்டு இருக்கும். ஒரு சைடில் காற்றுக்கு எதிர் திசையில் வெள்ளி மாதிரி வெட்டிக்கிட்டே இருக்கும். அவன் அதில் பார்த்தீங்கன்னா நம்ம நைஸ் அதுக்கு டேஃப்னியா நெட்டுன்னு தனியாக நெட் இருக்குது, இத்தனை மைக்ரான் இருக்கும். அந்த மைக்ரான் நெட் எடுத்து கோர்னீங்கன்னா பொடி பொடி பேன் தலையில் பேனு மாதிரி நிறைய கிடைக்கும். அதுதான் உயிர் உணவு. அது டேஃப்னியா, ரோட்டிஃபரு, மொயினா இப்படி பல வகையாக பிரித்து எடுக்கணும். அது இருக்கும். பிறகு நம்ம அழுக்கு சாக்கடையில் கொத்து பூச்சி கிடைக்கும், டூ ஃபீக்ஸும்பாங்க, பிளட் வாம்ஸ் உண்டு. பிளட் வாம்ஸும் அழுக்கு சாக்கடையில் நம்ம எடுக்கணும். ஆனால் நம்ம இதில் எல்லா ஓடைகளிலும் இப்போ காங்கிரீட் போட்டு காரணத்தினால நமக்கு வந்து டாஃப்னியா, கொத்துப்பூச்சி, பிளட் வார்ம்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். கிடைக்கிறது ரொம்ப கம்மியாக கிடைக்குது. அதனால் நமக்கு எங்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த உற்பத்தி தன்மை ரொம்ப குறையுது. அதுக்காக நாங்கள் வந்து செயற்கை உணவு கொண்டு போயிடுவோம். நிறைய கம்பெனிகள் இருக்குது செயற்கை உணவுக்கு. அந்த செயற்கை உணவு கொடுத்தாலே இது நல்லா கொஞ்சம் கொஞ்சம் வருது. இது முக்கியமான காரணம். பச்சை கலர் தண்ணி இருந்தால் அது எல்லாமே குளோர்லாவாக இருக்காது. எல்லாமே குளோர்லா மாதிரி காட்டும், ஆனால் குளோர்லா இருக்காது. அந்த குளோர்லா நிறைய இருந்தால் அந்த இயற்கையாகவே அந்த குளோர்லா சாப்பிட்டதுக்காண்டி இந்த டாஃபினியா மொயினா நிறைய உற்பத்தி ஆயிரும். அப்போ அந்த குளோர்லா ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வெள்ளை கலரில் ஆயிரும், ஆளுகள் உபயோகிக்கிற அளவுக்கு வந்துடும். அதனால் நம்ம அந்த மாதிரி பச்சை கலர் தண்ணி இந்த இடத்துல நம்ம ரொம்ப கவனமாக பார்த்தா எங்களை பொறுத்த வரைக்கும் கண்டுபிடிச்சிக்கிடலாம். அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது வந்து நமக்கு மைக்ரோஸ்கோப்லேயும் பார்க்கலாம், கண்ணாலேயும் பார்க்கலாம். இப்போ ரோட்டிஃபருங்கிறது உள்ளதில் பொடி, அது நமக்கு வந்து மைக்ரோஸ்கோப்பில் தான் பார்க்க முடியும். மெயினாக டாஃபினியா வந்து ஒரு நுண்ணுயிர், இது வந்து நமக்கு வந்து கண்ணால் பார்க்கலாம். அதாவது பாட்டில் கொண்டு போய் தண்ணியை கோரி பார்த்தாலே தெரியும். இல்லைன்னா நமக்கு கவரில் கொண்டு போய் கவரில் ஊற்றி பார்த்தா அப்படியே நிறைய ஓடும். இருக்க இடத்துல நிறைய கிடைக்கும். அதை நம்ம சென்னை மதுரையில் சொல்லுவாங்க, இது பாசம் பாசம்பாங்க. அப்படியே நம்ம நைலான் அந்த பைகளை எடுக்கும்போது அதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிஞ்சு இது நம்ம அவில் கொண்டு வர மாதிரி அப்படி கட்டியாக இருக்கும். அதை எடுத்து தொட்டிகளை போடும்போது ஒரு கிராம் போட்டாலே ஒரு 1000 2000 ஓடும். அதை மீன்களை விரட்டி பிடிச்சி சாப்பிடும்போது மீன்களை ஓடி ஓடி பிடிக்கும். பிடிக்கும்போது மீன்கள் நிறைய உற்பத்தி ஆகி நல்ல ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா பைலோன் மாதிரி வந்துடும். மற்றபடி நம்ம செயற்கை உரம் போடும்போது இவ்வளோ தூரம் ஓடி ஓடி சாப்பிடாது. இது அசையாமல் இருக்கிறனால ரொம்ப விரும்பி சாப்பிடாது.
நமக்கு இப்படிப்பட்ட அமைப்பு ஏற்படுத்தியிருக்கீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்கள் சார். அதாவது இந்த நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அதிகமான நீர்நிலைகள் இருக்குது. இருந்தாலும் நம்ம வச்சிருக்கக்கூடிய இடம் நீங்கள் சொன்னீங்க புத்தளம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க. அந்த இடத்துல எப்படி பசுமை குடில் மாதிரியான அமைப்பில் வச்சுருக்கீங்களா, இல்லை ஷெட்டு போட்டு வச்சுருக்கீங்களா, இல்லை காங்கிரீட் கட்டடம் அந்த மாதிரி கட்டி இது பண்ணியிருக்கீங்களா சார்?
எங்களுக்கு 2006 சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து மெரைன் ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் அதாரிட்டிலேருந்து ஒரு சப்சிடி ஸ்கீம் கிடச்சி, அதை வச்சு நாங்கள் தகர ஷெட்டு, அதாவது நல்ல ஷெட்டு போட்டு அதுக்குள்ளே தொட்டிகள் அமைத்து அதில் மீன் வச்சுருக்கேன். மற்றபடி வெளியிலையும் நிறைய இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய, அதாவது இதுக்கு வந்து ரொம்ப உயரத்தில் தொட்டிகளை கட்டணும்னா நமக்கு தண்ணி மாற்றி உள்ள செலவு ஜாஸ்தியாகி போகும். செலவை கம்மி பண்ணி உற்பத்தியை நம்ம நிறைய ஆக்கணும்னா சின்ன சின்ன சைஸ் தொட்டிகள் கட்டணும். அதாவது ஒரு 4 அடி நீளம், ஒரு 2 அடி வீதி, ஒரு அடி உயரம் அப்படி கட்டினான்னா நமக்கு சுமார் அதில் ஒரு 500லேருந்து 1000 மீன் வரைக்கும் நமக்கு உற்பத்தி பண்ணி சின்னதில் வைக்கலாம். பெருசாக பெருசாக அதுக்கு இடம் கொடுக்கணும். நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் மாலி நிறைய வெரைட்டி மாலி வச்சுருக்கேன், கப்பி வச்சுருக்கேன், சோட்டையில் வச்சுருக்கேன். அதாவது குட்டி போட்ட இனங்கள் இதெல்லாம். முட்டை போட இனங்கள்லாம் கோல்டு இருக்குது, ஏஞ்சல் இருக்குது, கார்ப்பு, கோழி கார்ப்புவாங்க, அதெல்லாம் முட்டை போட இனம் அது இருக்குது, ஃபைட்டர் இருக்குது, கப்பீஸு நிறைய அதெல்லாம் குட்டி போட இனங்கள். கௌராமி இருக்குது. இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நிறைய வச்சுருக்கோம். ரொம்ப விலை கொண்ட ஐட்டங்கள் வந்துன்னா நாங்கள் சென்னையிலேருந்து எடுத்து வாங்கி ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்துருவோம். ஏன்னா நம்ம ரொம்ப விலை கொண்ட ஐட்டங்கள் திடீர்னு நமக்கு ஒன்று ரெண்டு இறந்துட்டுன்னா நமக்கு ரொம்ப பெரிய துன்பமாக தெரியும் அது. அதனால் அதுகளை நம்ம ரொம்ப வரையறுக்க கிடையாது. பார்ட்டிக்காரங்க ஏதாவது நல்லா வேணும், ஃப்ளவரான் வேணும், அது இது வேணும்னு கேட்டாங்கன்னா நாங்கள் எங்கள் டீலர் சென்னையில் இருக்காங்க, மதுரையில் இருக்காங்க, எர்ணாகுளத்தில் இருக்காங்க. அவங்ககிட்ட சொன்னால் அழகாக வந்துடும். கேஸ் போட்டு ஆக்சிஜன் போட்டு வந்துடும். நாங்கள் அப்படியே அந்த பார்ட்டிக்கு திருப்தியாக மாற்றி கொடுக்க வாய்ப்பு இருக்குது.
வண்ண மீன்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வந்து தாக்கக்கூடியது நோய்கள். நிறைய நோய்கள்லாம் இருக்கும். என்னென்ன மாதிரியான நோய்கள்லாம் அதை தடுக்கிறது, இல்லைன்னா வரும் முன்னர் காக்கிறதுக்காக என்னென்ன நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்து அதை வந்து முன்னேற்பாடாக செஞ்சு அதை காப்பாற்றுறீங்க?
நம்ம வண்ண மீனை பொறுத்த வரைக்கும் மெயினாக தாக்கக்கூடிய நோய் வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய ஒட்டுண்ணிகள், ஆர்குலஸ், லெனேரியா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இது வந்து நம்ம சென்னையில் அவங்க பெரிய பெரிய பாண்டில் போட்டு வளர்க்கும் போது வரும். ஆனால் இப்பொழுது தற்காலத்தில் இதுக்கு நிறைய மருந்துகள் வந்திருக்கு. அவங்களாட்டி அங்கேருந்து இந்த உண்ணிகளை உதிர வைக்கிறதுக்குள்ள வழியெல்லாம் பண்ணி நீட்டாக தான் வரும். நாங்கள் மீன் வந்த உடனே எங்கே மீனாக இருந்தாலும் கவரில் பார்த்த உடனே, அந்த தொட்டிகளில் பார்த்த உடனே மீன் சோர்வாக இருந்தால் அதுக்குள்ள மருந்துகள் இருக்குது. ஆன்டிபயோட்டிக் இருக்குது, நம்ம பூச்சி வரட்டி மாதிரி மனுஷனுக்கு கொடுக்கக்கூடிய கிருமி மருந்து இருக்குது. இதெல்லாம் கொடுக்கும்போது அந்த மீன்களுடைய கம்ப்ளீட்டாக அந்த தொட்டி ஃபுல்லாகவே அந்த மீன்களை சரியாயிரும். எங்களை அணுகினா நாங்கள் அதுக்குள்ள மருந்துகள்லாம் சொல்லி கொடுப்போம். மற்றபடியும் அவங்கவுங்க பண்ணையாளர்கள் வந்து அவங்கவுங்க உற்பத்தி பண்ணும்போது அவங்களே கண்டுபிடிச்சிடுவாங்க. ப்ளூ மெடிசன் வாங்க, அதெல்லாம் நாங்கள் அதிகம் யூஸ் பண்ண மருந்துகளை அதிகமே நாங்கள் உபயோகிக்க கிடையாது. ஏரேஷன், அதாவது இது எல்லா மீன்களுக்கும் கண்ணாடி தொட்டில் வச்சதா கண்டிப்பாக ஏரேட்டர் வேணும். ஏரேட்டர்னா காற்று வர மாதிரி வேணும். மற்றபடி சிமெண்ட் தொட்டியில் வச்சுருக்கிறதுக்கு அதிகமாக காற்று கொடுக்கக்கூடாது. அப்படின்னா அடுத்த ஆளுகளுக்கு நம்ம கொடுக்கும்போது அவங்களும் இதே மாதிரி மோட்டரை வச்சு ஏரேட்டரை வச்சு மீன் ஓட்டாதான் அந்த மீன் ஹெல்த்தியாக நிற்கும். இல்லைன்னா அதை விட வந்து சோர்வடைந்து விடும். அதனால் நாங்கள் அந்த மாதிரி ஏரேட்டரில் கம்மி பண்ணி மீன் வளர்த்தாலே, இயற்கையாகவே வளர்த்தாலே மீன்கள் நல்லா செழிப்பாக வளரும். நீங்களும் அதே மாதிரி என்னென்ன சைஸு, என்னென்ன தொட்டி வேணும், என்னென்ன மாதிரி வேணும், நாங்கள் உதவி பண்ண தயாராக இருக்கோம்.
இதில் கிடைக்கக்கூடிய வருமானம் எல்லாம் எப்படி சார்?
வருமானம் நம்ம, அதாவது நான் முதலே சொன்னேன், நம்ம முதலாளிக்கு கூட உள்ளவங்க உற்பத்தி பண்ணி எல்லாம் பண்ணால் வீட்டில் ஒரு நாய் வளர்க்கும். அந்த நாயை நம்ம குளிப்பாட்டி நம்ம பராமரித்து வந்தால் அதுக்கு உண்ணி இல்லாமல் அதுக்கு அழகாகி அதுக்கு சொல்லபடி கேட்கும். வேலைக்காரங்க கையில் கொடுத்தோம்னா அதை அடிப்பாங்க, அதை இதாக பண்ணும். அதே மாதிரி இதுக்கு நம்ம சொந்த ஆட்கள் இருந்தால் கண்டிப்பாக 100க்கு 100 வருமானம் கிடைக்கும். இல்லைன்னா இது வெளியில் உள்ள ஆட்களை சம்பளத்தை கொண்டு வச்சா அவங்க ஏனோ தானோன்னு பண்ணிட்டு போயிடுவாங்க. நமக்கு வருமானம் வந்து 50% தான் கிடைக்கும்.
இப்போ நிறைய நேயர்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அதாவது வண்ண மீன் வளர்ப்பு குறித்து ஏதோ சந்தேகம் இருக்குது, சார்ட்ட ஒரு வார்த்தை பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்கள் அலைபேசி எண் ஒன்று சொல்லலாமா?
என்னுடைய அலைபேசி எண் வந்து 9944338752, 9944338752.
அதாவது இது வரைக்கும் அருமையாக பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. குறிப்பாக வந்து வண்ண மீன்களை வந்து எப்படியெல்லாம் வளர்க்குறீங்க, என்ன மாதிரிப்பட்ட இடத்துல வளர்க்கணும், வளர்க்கும் போது என்னென்ன ரகங்கள், அதாவது மார்க்கெட் நிலவரம் என்னங்கிறத தெரிஞ்சு அதன் மூலம் வளர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் வளர்க்குறதுக்கு பல யுத்திகள் இருக்குது. பல அனுபவபூர்வமாக நீங்கள் நிறைய இடங்களில் தொழில்நுட்ப ரீதியாகவும் சரி, அதாவது பல இடங்களில் போய் கற்றுக்கிட்ட விஷயங்களை அனுபவபூர்வமாக நீங்கள் 1982 அந்த காலகட்டத்திலேருந்தே தொடர்ச்சியாக வளர்த்துட்ருக்கேன். அதுக்கு வந்து முக்கியமாக வந்து வளர்க்குறது நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்க வளர்த்தாங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை, நல்ல ஒரு வருமானமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலையாட்களை வச்சுருக்கும் போது அவங்க சரியான முறையில் கவனித்து அதை பராமரித்தாங்க அதுவும் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியும், என்னென்ன மீன்கள் எப்படியெல்லாம் வளர்க்கணும், சரியான முறையில் கவனித்தோம் அப்படின்னா அந்த நோய்கள்லேருந்து பாதுகாக்க முடியும். அந்த மாதிரி வளர்த்தோம் அப்படின்னா அதில் வண்ண மீன் வளர்ப்பு வந்து வெற்றிகரமான ஒரு ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தை உருவாக்குறதுக்கு வழியை ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய அனுபவங்களை எல்லாம் நம்முடைய குமரி பண்பலை நேயர்களுக்காக அருமையாக அழகாக பொறுமையாக இவ்வளோ நேரம் பகிர்ந்துக்கிட்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐயா, வணக்கம்.
இதுவரை வண்ண மீன்கள் வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு பீச் ரோடு மகேஷ் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள்.
உடன் உரையாடியவர்.